வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் பெயரெச்ச வகைகள் தெரிஞ்சுக்கலாம். முதல்ல பெயரெச்சம் என்றால் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சென்ற வகுப்பில் பெயரெச்சம் பற்றின ஒரு முழுமையான விளக்கத்தை பார்த்தோம். இந்த வகுப்பில் பெயரெச்சத்தினுடைய வகைகள் பார்க்க போகிறோம். முற்று பெறாத எச்ச வினை பெயர் கொண்டு முடிவது பெயரெச்சம் எனப்படும். எடுத்துக்காட்டு படித்த பாடம். படித்த ஒரு முற்று பெறாத எச்ச சொல் பெயர் கொண்டு முடியுது. இதை நாம் பெயரெச்சம் அப்படின்னு சொல்கிறோம். இதன் வகைகள் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாமா? தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம், ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், கூட்டு நிலை பெயரெச்சம்னு பெயரெச்ச வகைகள் இருக்குது. எடுத்துக்காட்டுகளோடு நாம் பார்க்கலாம். தெரிநிலை பெயரெச்சம். தெரிநிலை பெயரெச்சம் என்றால் என்னன்னா, காலத்தையும் செயலையும் உணர்த்தி நின்று வெளிப்படையாக காட்டி செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் என்னும் அறுவகை பொருட்பெயர்களுள் ஒன்றினை கொண்டு முடியும் எச்ச சொல்ல தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க. படித்த பையன் இறந்த காலத்து பெயரெச்சம், படிக்கின்ற பையன் நிகழ்கால பெயரெச்சம், படிக்கும் பையன் எதிர்கால பெயரெச்சம். அடுத்தது படித்த கல்லூரி இடப்பெயரில் வந்திருக்கு, படித்த பொழுது காலப்பெயரில் வந்திருக்கு, சிவந்த கண் சினை பெயரில் வந்திருக்கு, வெளுத்த பச்சை குணப்பெயரில் வந்திருக்கு, பாடிய பாட்டு தொழில் பெயரில் வந்திருக்கு. இப்படி காலத்தையும் செயலையும் உணர்த்தி நின்று செய்பவன், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் என்னும் அறுவகை பொருட்பெயரில் ஒன்றினை கொண்டு முடியும் எச்ச சொல்லத்தான் தெரிநிலை பெயரெச்சம்னு நாம சொல்றோம். அடுத்ததா குறிப்பு பெயரெச்சம். காலத்தையோ செயலையோ உணர்த்தாமல், காலமும் உணர முடியாது, செயலையும் உணர முடியாது, பண்பினை மட்டும் உணர்த்தி நின்று பெயர்ச்சொல் கொண்டு முடியும் எச்ச சொல்ல நாம குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு பாருங்க. நல்ல பையன், அழகிய மலர், சிறிய கடிதம். இதிலெல்லாம் நல்ல, அழகிய, சிறிய இந்த சொற்கள் காலத்தையோ செயலையோ நேரடியாக உணர்த்தலை, பண்பினை மட்டும் உணர்த்தி நிற்கிது. இப்படி பெயர் கொண்டு முடிஞ்சிருக்கிறதுனால இந்த சொற்களை நாம குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்றோம். காலத்தை நாம் குறிப்பால் தான் இந்த குறிப்பு பெயரெச்சத்துல உணர்ந்து கொள்ள முடியும். நல்ல பையன் அப்படின்னா எப்போது அவன் நல்ல பையனா இருந்தான், இறந்த காலத்துல அவன் நல்ல பையனா, நிகழ்காலத்துல நல்ல பையனா, வரும் காலத்துல இனி நல்ல பையன் ஆயிடுவானா தெரியல. அதே போல அழகிய மலர், இதுவும் அப்படிதான். இறந்த பூத்த அந்த சமயத்துல அழகிய மலரா இருந்ததா, அப்போ நிகழ்காலத்துல அழகிய மலரா இருந்ததா, எதிர்காலத்துல அழகிய மலரா இருக்க போகுதா தெரியல. இப்படி காலத்தையும் செயலையும் வெளிப்படையாக காட்டாமல் குறிப்பால் உணர வைக்கக்கூடிய பெயரெச்ச சொல்ல நாம குறிப்பு பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம்.
அடுத்ததா எதிர்மறை பெயரெச்சம். அதாவது முற்று பெறாத ஒரு எச்ச சொல் பெயரை கொண்டு முடிந்து எதிர்மறை பொருளை தருவதைத்தான் நாம எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு பாருங்க, பாடாத பாடல். அப்ப பெயரெச்சம் நேர்மறையில சொல்லும்போது நாம் எப்படி சொல்லுவோம்? பாடிய பாடல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ பாடாத என்பது எதிர்மறையான பொருளை தர்றதுனால இது எச்ச சொல்லாக இருந்து பெயர் கொண்டு முடியுது. அதனால இதை எதிர்மறை பெயரெச்சம்னு சொல்றோம். எடுத்துக்காட்டுகளை பாருங்க, பாடாத பாடல், எழுதாத கடிதம், ஓடாத கடிகாரம், செய்யாத வேலை, மூடாத இமைகள், விடியாத இரவு. இப்படி எதிர்மறை பொருளில் வந்து பெயர் கொண்டு முடியும் எச்ச சொல்ல நாம எதிர்மறை பெயரெச்சம்னு சொல்றோம். நேர்மறையில சொல்லும்போது இதை எப்படி சொல்லுவோம்? பாடிய பாடல், எழுதிய கடிதம், ஓடிய கடிகாரம், செய்த வேலை, மூடிய இமைகள், விடிந்த இரவு, இப்படி சொல்லுவோம். அடுத்ததா ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னா என்ன? ஈறு என்றால் கடைசி எழுத்து, கெட்ட என்றால் மறைந்த. அப்போ முற்று பெறாத எச்ச சொல்லின் ஈற்று எழுத்து, அதாவது கடைசி எழுத்து கெட்டு எதிர்மறை பொருளில் பெயர் கொண்டு முடிந்தால் அதை நாம ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். எடுத்துக்காட்டு பாருங்க, அழையாத நண்பன். இதுல ஈற்றெழுத்து தா கெட்டு போயிடும். எச்ச சொல்லின் ஈற்றெழுத்து கெடும். அப்ப எப்படி எழுதுவோம்? அழையா நண்பன் எழுதுவோம். இங்க தா இந்த இடத்துல கெட்டு இருக்கு. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, மலராத செடி, எதிர்மறை பொருள், ஈற்றெழுத்தான தா இந்த இடத்துல கெட்டு இருக்குது, செடின்னு வருது. மலரா கூட்டல் இச்சு கூட்டல் செடி. ஏன் இந்த இடத்துல இச்சு என்ற மெய்யெழுத்தை போட்டிருக்கேன்னா, பெயர் சொல் வல்லினத்துல தொடங்கும் போது அந்த வல்லின ஒற்று மிக்கு எழுதணும். அப்போ மலரா கூட்டல் இச்சு கூட்டல் செடி எப்படி வரும்? மலரா செடி அப்படின்னு வரும். அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, செல்லாத காசு, எதிர்மறை சொல், ஈற்றெழுத்து தா கெட்டு போயிடுச்சு. அப்ப எப்படி வரும்? செல்லா கூட்டல் காசுன்னு வரும். கா வல்லின எழுத்து, அதனால மெய்யெழுத்து சேர்ந்து செல்லா கூட்டல் இக்கு கூட்டல் காசு, செல்லா காசு அப்படின்னு ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்ச சொல் அமையும். அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, வளராத பயிர், ஒரு எதிர்மறை சொல் இல்லையா? இதனோட ஈற்றெழுத்து தா கெட்டு போயிடும். அப்ப எப்படி எழுதுவோம்? வளரா கூட்டல் பயிர்னு எழுதணும். பா வல்லின மெய்யெழுத்து, அப்ப இப்பு சேர்ந்து வரும்போது வளரா பயிர் அப்படின்னு வரும். அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, முடியாத தொடர், எதிர்மறை சொல் இல்லையா? தா ஈற்றெழுத்து கெட்டுருச்சு. முடியா கூட்டல் தொடர்ல தா வல்லின எழுத்து வர்றதுனால இத்து என்ற மெய் தோன்றி முடியா தொடர் அப்படின்னு முடிஞ்சிருக்குது. இப்படி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும் என்பதையும் நாம தெரிஞ்சுக்கணும். அடுத்த வகை கூட்டு நிலை பெயரெச்சம். இரண்டு எச்ச சொற்கள் தொடர்ந்து வந்து பெயர் கொண்டு முடியும் எச்சத்தை நாம கூட்டு நிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்றோம். கூட்டு நிலை எச்சங்கள் அந்த பெயர் சொல்லுக்கு விளக்கம் தருவதாக அமையும். அந்த பெயர் சொல்லினுடைய முக்கியத்துவத்தை இந்த கூட்டு சொற்கள் நமக்கு உணர்த்தும். எடுத்துக்காட்டு பாருங்க, எழுத வேண்டிய தேர்வு. இது எப்படிப்பட்ட தேர்வு அப்படின்னா கட்டாயம் எழுத வேண்டிய தேர்வு. அப்ப எழுத ஒரு எச்சச்சொல், வேண்டிய ஒரு எச்சச்சொல், இந்த இரண்டு எச்ச சொற்களும் சேர்ந்து தேர்வு என்ற பெயரோடு முடியுது. அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட எச்ச சொற்கள் வர்றதுனால தான் இதை நாம கூட்டு நிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்றோம். இன்னொரு எடுத்துக்காட்டு பாருங்க, கேட்க நினைத்த பாடல். இது எப்படிப்பட்ட பாடல்? கேட்க ரொம்ப நாளா நான் நினைச்சிட்டு இருந்த பாடல். அப்ப கேட்க ஒரு எச்சச்சொல், நினைத்த ஒரு எச்சச்சொல், இரண்டும் சேர்ந்து இந்த பாடல் அப்படிங்கிற பெயரோடு முடியுது. இதைத்தான் நாம கூட்டு நிலை பெயரெச்சம் அப்படின்னு சொல்றோம். இந்த வகுப்புல தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம், எதிர்மறை பெயரெச்சம், ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம், கூட்டுநிலை பெயரெச்சம், இந்த 5 வகைகளை பற்றி பார்த்தோம். அடுத்த வகுப்புல வேறு இலக்கணத்தோட நாம சந்திப்போம். நன்றி.